என்னதான் இருந்தாலும் சீமானு கீழே தான் விஜய். பட் 8 to 10% தான் வாக்கு கிடைக்கும்.
சீமான்லாம் சரியா பச்சாந்தினா அவன். ஃபர்ஸ்ட் தம்பி தம்பி விஜய தம்பி என் தம்பி மாதிரி அப்படின்னா விஜய் அரசியல் தம்பியாவது இதுவாகுதுன்னு சொல்லிட்டு போனானா அவனே ஒரு பச்சாந்தி, அவனுக்கு கீழே எங்க தளபதி கால் தூசி அவனா வரமாட்டானுங்க.
விஜய் பத்தி இது மாதிரி நம்ம இது பண்ணா ஒரு பெரிய ஆளா இல்லான்னு நினைக்கிறான். ஆனா அவன் ஒரு மயிரே கிடையாது. சீமான் ஒரு மயிரே கிடையாது. ஓகேங்களா?
அவர் அனில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
3.
என்னடா என்ற
திருப்பி கொடுக்கணும் இல்ல.
கடலோர கிராமங்கள மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற, மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்க, மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்க.
இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க எங்களா?
பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது?
எடுத்தேம்பாரு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
என்ன அரசியல் இது? உங்களோட கேவலமான வார்த்தைகள் எங்களுக்கு பேச தெரியுமா? ஆனா எங்க தலைவர் அதுக்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்ததில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. புது அரசியலை உருவாக்க வந்திருக்கும்.
எங்க நாங்க எந்த குஞ்சா இருந்தாலும் சரி 2026 அந்த தூக்கி வைக்கும்போது தெரியும் உங்களுக்கு. அனில் குஞ்சா ஆட்டு குஞ்சா.
ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா அப்படி போடா.
6 மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. யாருக்கிட்ட 30 நாள் அண்ணன் அமைதியா இருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஒன்னே ஒண்ணு எச்சரிச்சுக்கிறேன். என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வரலிலே ஒரு குண்டுமணி அளவு ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரனின் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன். யார் இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றா? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா
என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அண்ணே அண்ணே,
என்ன சொன்ன?
அண்ணே அண்ணே உச்சவேலு உடம்புல டச் பண்ற மாதிரி தூங்குறது. நம்ம காலேஜ் போகணும்.
விடிஞ்சிருச்சாடா? அது எப்படி இன்னைக்கு வெள்ளனே விடிஞ்சிருச்சு?
அது எப்போதும் போலதான் விடுது. நீங்க தான் லேட்டு.
நான் தான் லேட்டா?